நடராஜனும் சுகன்யாவும் மதுரை கே கே நகருக்கு அருகில் இருந்த காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி வாங்கி கொண்டிருந்தனர். எப்பா நடராஜா? குரல் கேட்டு திரும்பி பார்த்த நடராஜன் அவரை நோக்கி பெருமாள் வருவதை பார்த்தார். பெருமாள் அருகில் வந்தவுடன் வாங்கண்ணா என்று புன்னகைத்தபடி சுகன்யா தள்ளி சென்று காய்கறி வாங்க ஆரம்பித்தார். சாரி நடராஜா, நாங்க ரெண்டு நாளா ஊர்ல இல்ல. காலையில வாக்கர்ஸ் கிளப்ல ஒருத்தர் சொல்லிதான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல விடுப்பா. இப்ப எப்படி இருக்கு? ரெண்டு நாளா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். வலி முக்காவாசி குறைஞ்சிருச்சு. எதனால உனக்கு இந்த மாதிரி ஹார்ட் பிளாக் வந்துச்சு? நீ அள்ளி திங்கிறவனும் கிடையாது, உடம்பையும் சரியாதான் கவனிச்சுக்கிற. வயசாகுது இல்லப்பா, என் உடம்பும் எவ்வளவு நாள் தான் தாங்கும் என்ற நடராஜனை கிண்டலாக பார்த்தார் பெருமாள். பிறகு சரி, அலோபதியில மருந்த கண்டினியூ பண்ணு, நாளைக்கு அனுப்பநாடியில ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறேன். அங்க கொடுக்குற ஆயுர்வேத மருந்து நல்லா வேலை செய்யுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க என்றார். சரிப்பா, கண்டிப்பா போலாம். அப்பொழுது காய்கறி வாங்கி கொண்டு வந்து அருகில் அமைதியாக நின்ற சுகன்யாவை பார்த்ததும், சரி நடராஜா, தங்க வந்துட்டாங்க, நீ கிளம்பு, நான் அப்புறமா போன் பண்றேன் என்றார். நடராஜனும் சுகன்யாவும் அங்கிருந்து சென்றுவிட, என்னங்க என்று அழைத்தபடி அவருக்கு அருகில் வந்தாள் தனலட்சுமி. அவளை பார்த்ததும், அடடா, இப்பதாம நடராஜன் போறான், அவனுக்கு உடம்பு சரியில்லை, நீ முதலையே வந்திருந்தா நீயும் ஒரு வார்த்தை ஆறுதலா அவன்கிட்ட பேசியிருக்கலாம் என்றார். நான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். இங்க வந்தா அவங்க கிட்ட முகம் கொடுத்து பேசணும்னு தான் பக்கத்துல வரல. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, இனிமே அவங்க கூட சவகாசம் வச்சுக்க வேணான்னு. பெருமாள் கடுப்பாக, சரிம்மா வா வீட்டுக்கு போகலாம் என்றார். அதானே, என்னோட வாயை அடக்கிறதுலயே இருங்க. ஏமா, நானே மேம்போக்கா ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அவங்கள பார்த்து ஃப்ரெண்ட்லியா ஸ்மைல் பண்ணிட்டு போறதை விட்டுட்டு இப்படி மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போறது நல்லவா இருக்கு? என்னமோ அந்த பொண்ணோட குணத்தை கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு அவங்க குடும்பத்தை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. ஏமா, நீ தானே அந்த பொண்ணு போட்டோவை பார்த்ததும் பிடிச்சு போய் அந்த பொண்ணு ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியக்காரர்கிட்ட ஓடுன? அவர் கூட பத்தஞ்சலியோட ஜாதகத்தை பார்த்துட்டு அவளோட ஜனன ஜாதகத்துல இருக்கிற எல்லா கிரகங்களும் எந்த கெடுதலும் இல்லாம ஆக்கிரமிச்சிருக்கு, அதனால கண்டிப்பா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல குணமுள்ளவளாதான் இருப்பான்னு உறுதியா சொன்னாருன்னு நீதானம்மா சொன்ன? ஆமா சொன்ன. ஆனா அவளோட அக்கா புருஷனே அவளை நல்ல விதமா சொல்லலையே. பொண்ணெடுத்த குடும்பத்தையே ஒருவர் கேவலமா பேசுறாருன்னா அவர் மனசு எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும்.
பெருமாளுக்கு கோபம் அதிகமாகியது. இங்க பாருதனோ, அந்த பொண்ணு பாக்குற விஷயம் முடிஞ்சு போச்சு. உடம்பு சரியில்லாத ஒருத்தரை நலம் விசாரிக்கிறதுக்கு கூட அடுத்தவங்க அவங்கள பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட் முக்கியமா என்றார். அவரை பதிலுக்கு முறைத்து பார்த்த தனலட்சுமி, அந்த பிரியாவோட மாமியார நேத்து கோவில்ல பார்த்தேன், அந்த அம்மா எவ்வளவு வருத்தமா பேசினாங்க தெரியுமா என்றார். இங்க பாருதனோ, ஒருத்தர் உன்னை தேடி வந்து இன்னொருத்தரை பத்தி குறை சொல்றாங்கன்னா அதுல ஏதோ உள்குத்து இருக்குன்னு அர்த்தம். அவங்க உன் மூலியமா நடராஜன் குடும்பத்தை பத்தி நெகட்டிவ் மார்க்கெட்டிங் பண்ண ட்ரை பண்றாங்க. உன் மூலமா நடராஜ குடும்பத்தை பத்தி தவறான தகவலை பரப்புறாங்கன்னு அர்த்தம். ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்த பாவத்துல நீ பங்கெடுத்துக்காத. சரிம்மா, நான் தெரியாம தான் கேக்குறேன். என்னோட அம்மா, அதாவது உன் மாமியாரு, அவங்க உயிரோட இருந்த வரைக்கும் என்னைக்காவது உன்னையோ இல்ல உன் குடும்பத்தை பத்தியோ உயர்வா பேசியிருப்பாங்களா? தனலட்சுமிக்கு சுர்ரென்று கோபம் வந்தது. ஆமா, உங்க அம்மாலாம் ஒரு ஆளு, அதை சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா என்றாள். அவள் தன்னையும் அறியாமல் உச்சஸ்தாயில் பேசிக் கொண்டிருந்தாள். பெருமாள் சிரித்து கொண்டே, அப்படிதாம்மா, இந்த உலகத்துல தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மாமியாருங்க தம் மருமகளையோ இல்ல பொண்ணெடுத்த குடும்பத்தையோ உயர்வா பேச மாட்டாங்க. அதுலயும் பையனை பெத்தவங்க எல்லாருக்குமே கண்ணுக்கு தெரியாத கொம்பு அவங்க தலைக்கு மேல இருக்கும் போல இருக்கு என்றார். மேலும், ஆனா நடராஜன் அவன் சம்மந்தி வீட்டாளுங்களை பத்தி தப்பா பேசவே மாட்டான் தெரியுமா என்றார். எப்படி சொல்வாரு? அவர் சொல்றத யாராவது நம்ப போறாங்களான்னு? பெருமாள் வருத்தமாக, அங்கதான் இந்த நடராஜன் தப்பு பண்ணிட்டான். மனசுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கிதான் அவனுக்கு இப்ப ஹார்ட் ப்ராப்ளமே வந்திருக்கு என்றார். வீட்டுக்கு கிளம்பலாமா? போய் நான் ஒல வைக்கணும். அதான் நீயும் அந்த வீரமணாலனும் கூட்டு சேர்ந்து ஏற்கனவே ஒல வச்சிட்டீங்களே என்று மனதிற்குள் நினைத்தபடி பைக்கில் ஏறி உட்கார்ந்து அதை ஸ்டார்ட் செய்தார் பெருமாள். போய் என்ன பெருசா செஞ்சிட போற, அதே சாம்பார் ரசம் தானே என்றார். அவர் தோலை பிடித்தபடி பைக்கின் பின் சீட்டில் ஏறி உட்கார்ந்தாள் தனலட்சுமி. ஆ, இன்னைக்கு ஒரு நாள் வேணும்னா வக்கனையா நீங்க தான் சமைச்சு பாருங்களேன். குழம்புல ஒரு உருளைக்கிழங்க போட்டாலே நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு பேண்டி மாத்திரை போடுற ஆள் தானே நீங்க என்றாள் கிண்டலாக. மேற்கொண்டு பேச்சை வளர்க்க விரும்பாமல் பெருமாள் பைக்கின் ஆக்சிலேட்டரை லேசாக முறுக்கினார். அதே நேரம் ஆக்டிவாவில் சென்று கொண்டிருந்த சுகன்யா நடராஜனிடம், என்னங்க அப்படியே நூறடி ரோட்ல ஜாக்கெட் தைக்க கொடுத்திருந்தேன், அதை வாங்கிட்டு போயிடலாமா? நம்ம உமாவுக்கு தான் வாரத்துல ஒரு நாள் காலேஜுக்கு புடவையில போகணுமா என்றார்.
சரிம்மா. மதுரை கே கே நகர் நூறடி ரோட்டில் மல்லிகை குடியிருப்புக்கு அருகில் இருந்த ரேவதி உமன் ஸ்டைலிஸ்ட் என்ற பெண்களுக்கான ஆடைகளை தைக்கும் சிறிய கடைக்கு முன்பாக வண்டியை நிறுத்தினார் நடராஜன். சுகன்யாவை பார்த்ததும் அங்கிருந்த வயதான பெண், வாங்க ஜட்ஜம்மா என்று புன்னகையுடன் வரவேற்றார். நடராஜன் சிரித்துக்கொண்டே, அப்படி சத்தமா சொல்லாதீங்கம்மா, உங்க கடை லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க என்றார். அந்த பெண்ணும் அதை கேட்டு சிரித்து கொண்டே சுகன்யாவை பார்த்து, உள்ள போய் கேளுங்கம்மா, நேத்தே தச்சு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, உங்க மூணாவது பொண்ணு தானே வரதா இருந்தது என்றார். காய் மார்க்கெட்டுக்கு வந்தோம், சரி போற வழி தானே கடைக்கு வந்துட்டோம். சுகன்யா அந்த கடைக்குள் இருந்த இன்னொரு சிறிய அறைக்குள் சென்று அங்கிருந்த பெண் டெய்லரிடம் அவர்கள் தைக்க கொடுத்த ஜாக்கெட் விவரங்களை கூறி அங்கு தயாராக இருந்த ஜாக்கெட்டுகளில் இவர்களுடையதை தேட ஆரம்பித்தார். அப்பொழுது அந்த வயதான பெண் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு நடராஜனிடம், சார், நேத்து உங்க பொண்ணும் மாப்பிள்ளையும் நம்ம கடைக்கு வந்திருந்தாங்க. அப்ப உங்க பொண்ணு ஜாக்கெட்டோட அளவு சரியா இல்ல, ரொம்ப டைட்டா இருக்கு, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க என்றவள் பிறகு மெல்லிய குரலில், அதுக்கு உங்க மாப்பிள்ள கம்மியா சாப்பிடணும், ஹோட்டலுக்கு போனா ரெண்டு பிரியாணி ஒரே ஆளா சாப்பிடுற, அப்ப எல்லாமே பெருசாக தானே செய்யும்னு கிண்டல் பண்ணாரு சார். பிரியா மேடம் முகம் செத்தே போச்சு, கண்ணு கலங்கி நின்னாங்க சார் என்றார். அதை கேட்ட நடராஜனுக்கும் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. அப்பொழுது சுகன்யா கடைக்குள்ளிருந்து, என்னங்க இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, இருந்து வாங்கிட்டு போயிடலாமா என்றார். ஆனால் நடராஜனுக்கு இதயம் வலிப்பதை போல இருந்தது. இல்ல சுகு, சாயந்தரம் உமா காலேஜில் இருந்து வரும்போது வாங்கிட்டு வரட்டும் என்றவர் பிறகு அந்த வயதான பெண்ணை பார்த்து மெல்லிய குரலில், அம்மா தயவு செஞ்சு எங்க உமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க பிளீஸ் என்றார். பைக்கில் வரும்போது நடராஜனுக்கு பிரியாவின் நினைவுகள் வந்தது. அப்பா, ஹோட்டலுக்கு போனா வினய் பாதி சாப்பாட வேஸ்ட் பண்ணிடுறான்ப்பா, அதனால அதையும் சேர்த்து நானே சாப்பிட வேண்டியதா இருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம நிறைய ஐட்டம் ஆர்டர் பண்ணிடுறாங்க. நீ உனக்கு பிடிச்சத மட்டும் ஆர்டர் பண்ண வேண்டியது தானடாமா? இல்லப்பா, அப்படி பண்ணா உங்க அப்பா வீட்டுல அடிக்கடி ஹோட்டல்லையா சாப்பிட்ட, பையன் எப்படியும் எல்லாத்தையும் சாப்பிட மாட்டான், அவன் கூட சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடுன்னு சொல்றாரு. நடராஜனின் கண்களில் கண்ணீர் வர ஆரம்பித்தது. அவருடைய கண்ணீர் துளி பின்னால் அமர்ந்து கொண்டிருந்த சுகன்யாவின் முகத்தில் பட, என்னங்க காத்து பலமா இருக்கா என்றார். ஆனால் நடராஜனின் மனம் பழைய கசப்பான நினைவுகளை அசை போட்டு கொண்டிருந்தது. அப்பா, துணி கடையில போய் அங்க இருக்கிற ஸ்டாஃபுங்க கிட்ட இருக்கிறதுலயே பெரிய சைஸ் லேடிஸ் இன்னர்வேர் எடுங்க, இவங்க சைஸுக்கெல்லாம் இங்க இருக்காது, எதுக்கும் தேடி பாருங்கன்னு சொல்றாருப்பா. ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நீயே தனியா போய் எடுத்துக்க வேண்டியது தானடாமா?
தனியா போனா எவனை பார்க்க போறேன்னு ஒரு சண்டை வரும். நீதிபதியாகவே இருந்தாலும் ஆண்களின் பார்வையில் பெண் ஒரு கணவனின் அடாவடித்தனத்துக்கு கட்டுப்பட வேண்டியவள்தான். அதிலும் மனைவியின் உழைப்பில் வாழ்வதால் அந்த தாழ்வு மனப்பான்மையும் இயலாமையும் சேர்ந்து கொண்டு பிரியாவின் கணவரை சைக்கோவாகவே மாற்றிவிட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இரண்டு குடும்பத்தாருக்கும் நடந்த வார்த்தை தகராறுக்கு பின் பிரியாவின் முகத்தை பார்க்க கூட அவளுடைய கணவர் அனுமதிப்பதில்லை. கருப்பாயூரணி விருட்சம் கார்டன்ஸ் காம்பவுண்டிற்குள் நுழையும் போது பிரியாவின் வீட்டிற்கு முன்பாக அவளுடைய மாமியாரும் வினயும் நின்று கொண்டு அதே காம்பவுண்டில் வசிக்கும் போலீஸ்காரரின் மனைவியிடமும் இன்னொரு பெண்ணிடமும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் காம்பவுண்டிற்குள் நுழைந்ததும் பிரியாவின் மாமியாரும் வினயும் சட்டென்று அவர்கள் பேசுவதை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டனர். அந்த காட்சியை பார்ப்பதற்கு ஏதோ பேய் பிசாசை பார்த்து பயந்து உள்ளே ஓடுவதைப் போல இருந்தது. உடனே அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்த மற்ற இரண்டு பெண்களும் திரும்பி நடராஜனை பார்த்துவிட்டு தலையை குனிந்தபடி சென்று விட்டனர். வீட்டிற்கு முன் பைக்கை நிறுத்தினார் நடராஜன். பாத்தீங்களா அவங்க பண்றத? அந்த சின்ன பையன் மனசுல கூட பகைய வளர்த்து விட்டுருக்காங்க என்றாள் சுகன்யா. நடராஜனின் மனம் இன்னும் அவருடைய மகள் பிரியாவின் நினைவாகவே இருந்தது. நாங்க வீட்டை வித்துட்டு சென்னைக்கு போயிடுறோமா, வீட்டு லோன் கூட கட்டி முடிச்சாச்சு. அப்பா, அப்பப்ப உங்களையும் அம்மாவையும் பாக்குறது தான் எனக்கு ஒரு ஆறுதலாவே இருக்கு. நீங்களும் இங்கிருந்து போயிட்டா நான் என்னப்பா பண்ணுவேன்? சில மாதங்களுக்கு முன் பிரியா அவரிடம் போனில் புலம்பியது அவருடைய நினைவிற்கு வந்தது. வீட்டு கதவை தர சுகு என்ற நடராஜனுக்கு இடது பக்க மார்பு லேசாக வலிக்க ஆரம்பித்தது.